வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வாழ்க வையகம் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். நமது ஐவகை கடமைகளில் கடைசியில் வரும் உலகக் கடமையினை ஆற்றுவதில் முடிந்தவரையில் மிகுதியான அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொருளிலோ செல்வாக்கிலோ உடல் கட்டிலோ போதிய வலிவு இல்லாத நாம் எப்படி உலக நல கடமையினை ஏற்று ஆற்ற முடியும் என்று எவரும் மலைக்கவோ சோர்வுறவோ வேண்டாம். உங்களிடம் தவத்தால் உறுதி பெற்ற மனோ வலிவு இருக்கிறது. உலக நலத்திற்காக உங்கள் விருப்பத்தை சங்கல்பமாக்கி பல தடவை உள்ளுக்குள் ஒலித்து கொள்ளுங்கள். சித்தாகாசமாக இயங்கும் உங்கள் உயிராற்றலில் இருந்து கிளம்பும் அந்த உயர்ந்த நினைவு அலை மகாகாசம் என்ற பேரியக்கத் தொடர்கள் உயிரோடு கலந்து அந்த விருப்பம் நிறைவேற வழிவகுத்து கொள்ளும். உங்கள் கடமைகளில் ஒன்றாக நாள்தோறும் வாழ்க வையகம் என்ற மந்திரத்தை பத்து தடவையாகிலும் நமது உடன் பிறந்தவர்களாகிய உலக மக்கள் அனைவரையும் விரிவாக நினைத்து ஒலித்து கொண்டிருங்கள். அன்பர்கள் பலருடைய இத்தகைய எண்ண உறுதி செயல்படுத்துவதற்காக எந்த நாட்டிலோ ஒரு வெற்றி வீரனை பிறக்கச் செய்யலாம். அல்லது இப்போது உள்ள உலக நல நாட்டம் கொண்ட ஒருவரையோ பலரையோ உலக நலத் தொண்டில் முழுமையாக திருப்பிவிடலாம். பேரியக்கத் தொடர் களத்தில் அத்தகைய மாபெரும் ஆற்றல் அடங்கியுள்ளது என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன்.
வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் சூக்குமமாக இருந்து துணை புரிய வேண்டி வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய தத்துவ பாடலாக கவியரசர் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல். நான் பிறந்த நாட்டுக்கெந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. தென்னாட்டிலே தண்ணீரும் பொன்மீனும் விளையாடுது. மூன்று தமிழ் தோன்றுமிடம் எங்கள் நாடு. கட்டழகும் பொட்டழகும் பூவழகும் தண்டை காலழகும் எங்கள் மங்கையரின் கலையல்லவா, திருமஞ்சள் முகசிலையல்லவா. நான் பிறந்த நாட்டுக்கெந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. தென்னாட்டிலே தண்ணீரும் பொன்மீனும் விளையாடுது. யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும், தென்னை இளநீர் சொரியும் சேர நாட்டிலும், திருக்கோயில்கள் சிறந்தோங்கும் தொண்டை நாட்டிலும், திருக்கோயில்கள் சிறந்தோங்கும் தொண்டை நாட்டிலும், எங்கள் நாடு எந்த நிலையிலும் உயர்ந்து ஓங்கவே. நான் பிறந்த நாட்டுக்கெந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. தென்னாட்டிலே தண்ணீரும் பொன்மீனும் விளையாடுது. மூன்று தமிழ் தோன்றுமிடம் எங்கள் நாடு. மேலை நாடு பரபரப்பில் வாழ்ந்து பார்க்குது, இந்த கீழை நாடு தனி வழியே நடந்து பார்க்குது. விஞ்ஞானம் அந்த நாட்டில் போரை நாடுது, எங்கள் மெய்ஞானம் உலகமெங்கும் அமைதி தேடுது. நான் பிறந்த நாட்டுக்கெந்த நாடு பெரியது, இங்கு பெண்ணும் ஆணும் வாழும் வாழ்க்கை இனியது. தென்னாட்டிலே தண்ணீரும் பொன்மீனும் விளையாடுது. மூன்று தமிழ் தோன்றுமிடம் எங்கள் நாடு. ஹோய். வாழ்க வளமுடன்.